வாய் வாய் மூடுறா, மூடுறா வாயா, வாய் மூடுறா.
ஐயோ ஐயோ
ஏ இங்க வா, உனக்கெல்லாம் மரியாதை வேற. ராக்கமா புடிச்சா ராக்கா பிரிச்சேன் என்ன சாதங்கள்ல வாய் மூடுறா.
ஐயோ ஐயோ,
இப்படி போறியா என்ன பண்ற?
இருக்கிற
உன் பொண்ணு கடை எந்திரிக்கிற?
போ போ போ. ஏ எங்க எந்திரிக்காங்க?
அவன் பொண்டாட்டி கூப்பிட்டாளா? அவன் பொண்டாட்டி குடிச்சிட்டு வந்து கொரட்டை பாரு, கொரட்டை பாரு.
ஆ இல்ல இல்ல.
உன் புருஷன் என் பொண்டாட்டிகிட்ட பணம் வாங்கியிருக்கிறாரு, பணம் கொடுங்க.
உன் என் புருஷன் உன் பொண்டாட்டி கிட்ட பணம் வாங்கினானா?
உன்னை நம்பிதான் என் பொண்டாட்டி கொடுத்தது.
ஏ டேய்
ஐநூறு இரநூறுன்னு நிறைய வாங்கி வச்சிருக்கிறாரு. ஐயாயிரம் ஆறாயிரம் நெருக்கி வருது. ரெண்டு வட்டின்னு போட்டு பணத்தை கொடு.
டேய், யார கேட்டுற அந்த ஆளுக்கு பணம் கொடுத்தீங்க?
யாரு? ஏ யாரு
உன்னை நம்பி தான் கொடுத்தது.
என்னை நம்பி கொடுத்தா எனக்கு என்ன சோத்துக்கு சத்துக்கா கொடுத்தீங்க?
வந்திருக்கா?
காதுல மூக்குல எல்லாம் நான் போட்டிருக்கல பத்து பவுன் நெருக்கி, அதை நம்பி தான் நான் கொடுத்தேன்.
டேய் கா காதுல மூக்களெல்லாம் நான் ப இப்பயும் போதா பாரு, போத பாரு, இப்பயும் போதா பாரு.
யாரு? ராக்கம்மா புருஷனா?
வாங்குனல்ல பணம் என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லு, உன் பொண்டாட்டிக்கிட்ட
ராக்கம்மா நல்லா இருக்காளா?
அவ நல்லா இருக்கிறா.
பணமா கொடுத்து விட்டா?
பணம்
பணம் கொடுத்து விடா குடிக்கிறதுக்கு, மூத்தத்தை குடிக்கிறது.
ஏ சும்மா இரு.
ஆஹ் குடிக்க உணவா குடிக்கணும் அப்படி, உணவா குடிக்கணும் அப்படி. ஆஹ் இங்க பாரு, அவனாச்சு உன் பொண்டாட்டியாச்சு. சரி இரு, உன் பொண்டாட்டி எதுக்கு இவனுக்கு காசு கொடுக்குறா? அது என் புருஷனுக்கு எதுக்கு அவ காசு கொடுக்குறா?
உன்னை நம்பி தான் கொடுக்குறாங்க.
என்னை நம்பியா?
என்னகிட்ட மட்டும் இல்ல, ஊரு ஃபுல்லா வாங்கி வச்சிருக்கிறாங்க, வந்துட்டு இருக்காங்க.
இவளை நம்பி கொடுக்கல, என்ன நம்பிதான் கொடுப்பா.
ஏய் போய் மூடா,
ஏ
வா வாய் மூடுங்கிறல.
ஓ
இந்த மாதிரி தலைக்காலு புரியாம குடிக்கிறிய, காசு வாங்குறது யாரு தர்றது?
ஏய் டேய் ஏய் இரு. அப்போ உன் பொண்டாட்டிக்கு என் புருஷனுக்கு என்ன
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடியா.
பழக்க வழக்கத்துக்கு தான் கொடுத்தாங்க பணம்.
என்ன பழக்க வழக்கம்? காசு குடிக்கிறதுக்கு கொடுக்கறதா?
இன்னைக்கு நேத்திக்கு வாங்கிட்டு இருக்கிறாரு, ரெண்டு வருஷமா வாங்கிட்டு இருக்கிறாரு.
இதெல்லாம் குடும்பத்தை கெடுக்கிற இது இல்ல? இல்ல இதெல்லாம் குடும்பத்தை கெடுக்கிற குடும்பம் இல்ல?
சொல்லையா வாயை திறந்து, சொல்லையா வாயை திறந்து, இனிமேல் பணங்கன்னு கேட்க வா, செருப்பாக கழட்டி அடிக்கிறேன் உன்னை.
ஏ
என்ன அதிகமா வார்த்தை பேசுற?
பணம் வாங்குனல்ல, பணத்தை குடியா.
ஆ ஓ பொண்டாட்டி வர சொல்லு.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பேசுறீங்க?
சின்ன ஏய்
பணம் வாங்குனல்ல,
இன்னும் ஐநூறு ரூபா பொண்டாட்டிட்டு வாங்கிட்டியா?
வாய மூடு.
இன்னொரு குவார்டர் வாங்கிட்டு வா போ.
இனிமேல் பணங்கன்னா கேட்கவா, செருப்பாலே அடிக்கிற.
பாரு, உன் பொண்டாட்டி வர சொல்லு.
சரி போ சொல்லு.
அவளை விளக்க மாத்தலே அடிக்கிற வர சொல்ல. யார கேட்டுற பணம் கொடுத்தா உன் பொண்டாட்டி?
உன்னை நம்பிதான் கேட்டது, இனிமேல் பணங்கன்னா கேட்கவா நீனு.
என்ன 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 என்னை கேட்டாளா? என்ன அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், எண்ணெய் வாங்கணும், பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வந்து கேட்டாளா?
சரி சத்தம் போடாதீங்க.
இனிமேல் வருவல்ல வீட்டை பக்கம் வா,
ஏ வாய் மூடுறா, வாய் வாய் மூடுறா, மூடுறா வாயா, வாய் மூடுறா.
ஐயோ ஐயோ.
இனிமேல் வா வீட்டை பக்கம், உன்னை பாத்துக்கிறேன்.
இந்த மாதிரி எத்தனை பேர்டா அலையறீங்க? ஏ டேய் இங்க வா, உனக்கெல்லாம் மரியாதை வேற. எங்க போற?
அவர் ராக்கம்மா புருஷன்டி, மரியாதையோட.
ஏ ராக்கமா புடிச்சா ராக்கா பிரிச்சேன் என்ன வாய் பேசாதங்கல்ல, வாய் மூடுறா.
ஐயோ ஐயோ, என்ன கொன்னுடுவா வாட்டுக்க.
இங்க பாரு, பணங்கன்னு கேட்டு இந்த பக்கம் வந்தன்னு வச்சுக்கோ, கோலம் மணிக்கட்டோட நறுக்கிடுவேன்.
உன் புருஷன் ஊரு ஃபுல்லா பணம் வாங்கி வச்சிருக்கிறாரு, நான் போய் ஊர்ல போய் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு வரேன்.
ஐயோ வாய முளையா, அதையும் சொல்லி தொலைக்கிறியா இவள்கிட்ட?
நானு எல்லாத்தையும் அழைச்சிட்டு வரேன்.
ஏய் போய் நீ யார வேணாலும் கூப்பிட்டடா, நீ யார வேணாலும் அழைச்சிட்டா டுமு டுமுன்னு மோத அழைச்சிட்டு கூட்ட போ.
நானு நான் அழைச்சிட்டு வரேன், எல்லாத்தையும் அழைச்சிட்டு வருவேன். நானு ஆம்பளை பொம்பளை எல்லாத்தையும் நான் அழைச்சிட்டு வருவேன். ஏன்னா பணம் வாங்கிட்டு இப்படி பேசுவீங்களா?
ஐயோ ஐயோ போயா,
உன் பொண்டாட்டி என்ன அடிக்கிற பொண்டாட்டியா வச்சிருக்கிற?
ஏய் இப்ப நீ போறியா என்ன பண்ற?
உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லு, அடிக்கிற பொண்டாட்டியா
போ போ போ.
ஏய் எங்கடா எந்திரிக்கிற, எங்கடா எந்திரிக்கிற?
வச்சு பேசுற.
ஏ எங்க எந்திரிக்காங்க?
அவன் பொண்டாட்டி கூப்பிட்டாளா? அவன் பொண்டாட்டி
ஆ இல்ல இல்ல,
நான் போய் ஆளை அழைச்சிட்டு வரேன்,
கூப்பிட்டாளா?
ஐயோ இல்லம்மா, இல்ல இல்ல, நான் உன் மடியில தூங்குறேன்.
அப்ப படுற போடுற போடுறாங்களோ போடுற போடுற போடா.
நான் படுக்கிறேன் படுக்கிறேன் படுக்கிறேன்.
நீ போய் யார வேணாலும் கூப்பிட்டாடா,
நான் போய் ஆளை அழைச்சிட்டு வரேன்.
இந்த பாரு ராக்கம்மாவும் சேர்த்து
போடா.
ஏய் ராக்கமா ராக்கமா ராக்கம்.
வா.
என்ன ராக்கமா?
ஏ இரு, வாய மூடு.
வாய் வாய முடுறா வாய முடுறா முடுறா.
ராக்கம்மா தான் குடிக்க தின கொடுக்குறா, நீ நான் கொடுக்குற?
என்ன என்ன நான் என்கிட்ட வாங்கி குடிக்கல, என்கிட்ட வாங்கி குடிக்கல.
ஒரு நாள் கொடுக்குற, ஒன்பது நாளைக்கு கொடுக்க மாட்டேங்கிற. வாங்கி என்னத்த குடிக்கிறது?
ராக்கமா ராக்கமா என்னத்த இந்த வாயில வ- வச்சால தெரியல ராக்கம்மா.
ராக்கம்மாவை மறந்துடாத.
டேய் வாய மூடுறாங்கறல, அப்புறம் என்ன?
நான் படுக்கிறேன் கம்முன்னு.
ஆ, ராக்கமா ரா- ராக்கமானுக்கிட்டு
ஐயோ, தொங்க விட மாட்டேங்கிறாள.
இவன்லாம் மனுஷன், இவன்லாம் இருக்கிறது ஒண்ணு, நாட்டுல இல்லாத இருக்கிறது ஒண்ணு. ஊரை சுத்தி கடன் வாங்கி இப்படியா குடிப்பான்? நல்லா கேட்டுக்குங்க பொம்பளை ஆம்பளை எல்லாம் இந்த ஆளை பத்தி. இன்னும் எவன் அவன்கிட்ட கடன் வாங்கி வச்சுக்கிறோன்னா இன்னும் எவன் அவன் வரப்போறாள்?
புலம்பாதடி கம்முன்னு.
ஏய் வாய மூடுறா, வாயிலே மிதிப்பேன் பேசுனீனா.